கேள்வி என்னன்னா, கருட புராணம் எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அதை எப்படி சுத்தமாக பண்ணணுமா, எப்படி பண்ணக்கூடாது, கருட புராணத்தை வந்து எப்படி வந்து மதிப்பு கொடுப்பது அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்களேன். கிரியாக்கள்னா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், பிறக்கும்போது என்ன பண்ணணும், சம்ஸ்காரங்கள் எப்படி செய்யணும், பகவானுடைய பாதையில் எப்படி செல்வது அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் கடைசியில் இருக்குது. என்ன விஷயம்? ஆனால் இன்னைக்கு கருட புராணத்தை பற்றி கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் கேட்பது அந்த ஐந்தாவது விஷயத்தை மறந்துடுவாங்க. அதை கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முதல் விஷயமும் தேவையில்லை. பிரபஞ்சம் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நரகங்கள் எங்கே இருக்குது, எங்கே நமக்கு என்ன, அது சில பேருக்கு ஆர்வம் இருக்குது. மூன்றாவதும் நான்காவது மட்டும்தான் இருக்குது. மூன்றாவது நான்காவது என்ன? கருட புராணத்தில் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள். இந்த பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய அனைத்து சார அம்சத்தை ஸ்ரீமத் பாகவத புராணம் ஐந்தாவது ஸ்கந்தத்தில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யணும், ஒருவர் இறந்து போய்விட்டால் அதை எப்படி செய்யணும், அந்த கிரியாக்களை எப்படி செய்யணும், அந்த ஆத்மாவிற்கு தகுந்த பாதை எப்படி ஏற்படுத்தணும், அவர்களுடைய தர்ப்பணங்கள் எப்படி செய்யணும், சாத்தங்கள் எப்படி செய்யணும், இது எல்லா விதமான விஷயங்களும் இருக்கு. அப்போ இது எல்லாம் தெரிந்து கொள்ள வேணுமா? ஹரே கிருஷ்ணா. aalayam selveer நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கேள்வி என்னன்னா, கருட புராணம் எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, அதை எப்படி சுத்தமாக பண்ணணுமா, எப்படி பண்ணக்கூடாது, கருட புராணத்தை வந்து எப்படி வந்து மதிப்பு கொடுப்பது அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்களேன். எனக்கு இந்த கேள்வி நீங்கள் சொன்ன உடனே எனக்கு பட்ட விஷயம் என்னவென்றால், ஏன் கருட புராணத்தை மட்டும் கேட்கின்றீர்கள்? ஏன் கருட புராணத்தை மட்டும் உங்களுக்கு வந்து அதன் மீது ஒரு அபரீத ஆசை? நூற்றி எட்டு புராணங்கள் இருக்கு. நூற்றி எட்டு புராணங்களில் பதினெட்டு தலையான புராணங்கள் இருக்கு. பதினெட்டு தலையான புராணங்களில் ஒரே ஒரு புராணம் கருட புராணம். நூற்றி எட்டு புராணங்களை எழுதிய வேதவியாசரும் பதினெட்டு புராணங்களை வகுத்து கொடுத்து அவருடைய ஆச்சாரியர்களும் வேதவியாசரும் புராணங்களிலேயே தலை சிறந்த புராணம் புராணம் அமல புராணம்னு சொல்லி பாகவத புராணம்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. பாகவத புராணத்தை பாகவத புராணத்தை பற்றி நீங்கள் கேட்கல, மீதி இருக்கிற பதினாறு புராணங்கள் பற்றி கேட்கல, அந்த கருட புராணத்தை மட்டும் ஏன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள்? நிறைய இடங்களில் கேட்கிறாங்க இதை. இப்போ இதற்கு நான் ரெண்டு விதமாக பதில் சொல்கிறேன். ஒன்று, ஏன் கருட புராணம் மீது உங்களுக்கு ஒரு அபரீத ஆசை அப்படின்னா, அதற்கு காரணம் என்னவென்றால், கருட புராணத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள் வந்து நாம் வாழ்க்கையில் எப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டும்ன்ற ஆனந்தம் அல்லது ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்றது ரொம்ப பாராட்டுதலுக்கு விஷயம்.
எல்லா புராணங்களையும் எப்படி மதிக்கின்றோமோ அதே மாதிரி தான் கருட புராணத்தையும் மதிக்க வேண்டும். எல்லா புராணங்களையும் எப்படி படிக்கின்றோமோ அதே மாதிரி தான் கருட புராணத்தையும் படிக்க வேண்டும். எல்லா புராணங்களையும் எப்படி படிக்கக்கூடாதோ அதே மாதிரி கருட புராணத்தையும் படிக்கக்கூடாது. எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. இந்த புராணம் உசத்தி, இந்த புராணம் தாழ்மை, இந்த புராணத்தை இப்படி படிக்கலாம், அந்த புராணத்தை உறங்கிக் கொண்டே படிக்கலாம், படுத்துக்கொண்டே படிக்கலாம். புராணம் என்றால் பகவானினுடைய வெளிப்பாடு. பாகவத புராணம் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இரண்டாவது ஸ்கந்தத்தில் பாகவத புராணத்தில் இந்த கலியுகத்தில் புராணங்களுடைய ரூபமாக கிருஷ்ணன் வந்திருக்காராம். இது எப்படி நடந்தது? அவருடைய லீலைகளை முடித்து அவருக்கு சென்றதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்கிறார் உத்தவர், நீங்கள் கிளம்பி போக போகிறீர்கள், இந்த உலகிற்கு இப்போ கலியுகம் வரப்போகின்றது, இந்த கலியுகத்தில் உங்களுடைய விரிவாக்கமாக எதை மக்கள் எடுத்துக்கொள்வார்கள்னு கேட்கிறார். அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன? என்னுடைய ஒரு வீட்டில் ஒருத்தர் பாகவத புராணத்தை வைத்திருக்கின்றார் என்றால் நான் அந்த வீட்டில் இருக்கின்றேன்னு கிருஷ்ணன் சொல்றார். அதனால தான் உலகளாவிய எல்லா இடங்களிலும் இன்னைக்கு இஸ்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், ஹரே கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய இந்த இயக்கம் வந்து பாகவத புராணத்தை பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களையும் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் தமிழிலோ ஆங்கிலத்திலேயோ வேர்டுக்கு வேர்டு ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம்னு சொல்லி பதினெட்டு புஸ்தகங்களாக, பன்னிரெண்டு காண்டங்களையும் பதினெட்டு புஸ்தகங்களாக வந்து அச்சிட்டு இன்னைக்கு உலகம் முழுக்க வித்தரணம் செய்து கொண்டிருக்கோம். எல்லா இடங்களும் கொடுத்து கொண்டிருக்கோம். எழுபதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் கிட்டத்தட்ட பல கோடி பதிப்புகள் பண்ணி ஒவ்வொரு ஊரிலும் நூற்றி அறுபது நாடுகளில் ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கி என்ன இருக்குன்னா பாகவத புராணம் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த பாகவத புராணத்துக்கு அவ்வளோ உசத்தி. இப்போ நீங்கள் கருட புராணத்தை பற்றி கேட்டீங்க. ஏன் கருட புராணத்தை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, கருட புராணத்தில் இந்த உலகம் அமைக்கப்பட்டதுக்கான, ஏன்னா கருடர் வந்து பகவானினுடைய சேவகன், மேலே வரைக்கும் பறக்கின்றார். மேலே பறந்ததுனால இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குது அப்படின்றதை அவரால் பார்க்க முடிகின்றது. இந்த கருட புராணம்ன்றது பகவான் விஷ்ணுவிற்கும் கருடனுக்கும் நடந்த சம்வாதம், பேச்சுவார்த்தை, அவர் நடந்த உரையாடல் தான் இந்த கருட புராணம். அப்போ அதில் என்ன இருக்குது? இந்த உலகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, இந்த உலகம் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த உலகத்தை மேலிருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்ற வர்ணனை இருக்குது. இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, கர்மாக்கள் என்ன, எப்படி விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற வர்ணனை தெளிவாக இருக்குது. அதே மாதிரி கிரியாக்கள், கிரியாக்கள்னா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், பிறக்கும்போது என்ன பண்ணணும், சம்ஸ்காரங்கள் எப்படி செய்யணும், பகவானுடைய பாதையில் எப்படி செல்வது அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் கடைசியில் இருக்குது. என்ன விஷயம்? எப்படி இந்த வாழ்க்கையை விட்டு மறுபடியும் பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில் வந்து அப்படியே உழன்று கொண்டு இருக்காமல் எப்படி பகவானை அடைவது அப்படின்ற விஷயமும் இருக்குது.
ஆனால் இன்னைக்கு கருட புராணத்தை பற்றி கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் கேட்பது அந்த ஐந்தாவது விஷயத்தை மறந்துடுவாங்க. அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முதல் விஷயமும் தேவையில்லை. பிரபஞ்சம் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நரகங்கள் எங்கே இருக்குது, எங்கே நமக்கு என்ன, அது சில பேருக்கு ஆர்வம் இருக்குது. மூன்றாவதும் நான்காவது மட்டும்தான் இருக்குது. மூன்றாவது நான்காவது என்ன, எப்படி கிரியாக்களை செய்வது, அதனால் எனக்கு நல்ல நன்மைகள் எப்படி ஏற்படும், செல்வந்தனாக மாறுவேனா, இதே எண்ணங்கள் தான் மக்களுக்கு இருக்குது. அப்போ இந்த கருட புராணத்தில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பாகவத புராணத்தில் இருக்குது. கருட புராணம்ன்றது பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள். எனக்கு தெரிந்து இன்னைக்கு பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் வந்து முழுமையாக மக்களுக்கு இன்னைக்கு இல்லை. நிறைய ஸ்லோகங்கள் வந்து தொலைந்து போய்விட்டதாக சொல்கிறாங்க. பத்தொன்பதாயிரம் ஸ்லோகம்ன்றது பாகவதம் பன்னிரெண்டாவது அத்தியாயத்தை சொல்கிறது. கருட புராணத்தில் பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள். இந்த பத்தொன்பதாயிரம் ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய அனைத்து சார அம்சத்தை ஸ்ரீமத் பாகவத புராணம் ஐந்தாவது ஸ்கந்தத்தில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. நரலோகங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நரலோகத்திலும் என்ன மாதிரி தண்டனை, அந்த தண்டனை எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த கால அட்டவணையில் தண்டனை கொடுக்கப்படுது, அந்த தண்டனை கொடுக்கப்பட்ட விஷயங்களுடைய பரிகாரம் என்ன, எல்லாமே அதில் இருக்குது. அப்போ இது வந்து என்ன விஷயம், இது நரகலோகங்களை பற்றிய விஷயங்கள் அதில் இருக்குது. அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்யணும், ஒருவர் இறந்து போய்விட்டால் அதை எப்படி செய்யணும், அந்த கிரியாக்களை எப்படி செய்யணும், அந்த ஆத்மாவிற்கு தகுந்த பாதை எப்படி ஏற்படுத்தணும், அவர்களுடைய தர்ப்பணங்கள் எப்படி செய்யணும், சாத்தங்கள் எப்படி செய்யணும், இது எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. அப்போ இது எல்லாம் தெரிந்து கொள்ள வேணுமா? கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். மனிதனாக பிறந்துட்டோம், நாம் செய்ய வேண்டிய செயலை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதில் எந்தவித குறைபாடும் வைக்கக்கூடாது, அதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. ஆனால் என்னுடைய பணிவான வேண்டுகோள், கருட புராணத்தை படித்தாலும் சரி, பாகவத புராணத்தை படித்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், எப்படி நாம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் ஜடசேஷயனம்னு மறுபடியும் மறுபடியும் ஒரு தாயினுடைய கருவுக்குள் எப்படி போகாமல் இருப்பது, எப்படி பகவானை அடைவது, எப்படி பகவானை அடைந்து வாழ்க்கையினுடைய வெற்றியை அடைவது அப்படின்ற விஷயத்தில் நாம் ஆர்வம் செலுத்தினோம் என்றால் எல்லா புராணங்களும் நமக்கு மிகவும் கைகூடிய புராணமாக மாறும். இல்லை என்றால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அசத் சபி, எல்லாமே அழியக்கூடிய விஷயங்கள்லேயே நம்மளுடைய சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் என்னுடைய கேட்ட கேள்விக்கான பதில் என்ன, கருட புராணம் எப்பொழுதும் படிக்கலாம், அதை மரியாதையுடன் படிக்க வேண்டும். படித்தால் நல்லதா? நல்லதுதான். அது சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். நிறையா விஷயங்களை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு காலகட்டத்தில். அதை கடைபிடித்தால் ரொம்ப நன்று. அதெல்லாம் கலியுகத்தில் கடைபிடிக்க முடியாதுன்ற காரணத்துக்காகத்தான் கலியுகத்தில் என்ன, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலவு நாஸ்தேவ நாஸ்தேவ கதிரண்யதா. கலியுகத்தில் நிறையா விஷயங்களை பண்ண முடியாது ராஜா அப்படின்னு சொல்லி சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜ் சொல்கிறார், ராஜா உன்னால் பண்ண முடியாது, அதனால தான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், கிருஷ்ணருடைய நாமங்கள், ராமருடைய நாமங்கள், பகவானுடைய நாமங்கள், நாமங்களை சொல்லி சொல்லி சொல்லியே கலியுகத்தில் பகவானை சென்றடைய முடியும், பகவானை ஒருங்கிணைக்க முடியும், பகவானிடம் இருந்து நமக்குரிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால அது எந்த புராணமாக இருந்தாலும் சரி, அந்த புராணங்களுக்குரிய மரியாதையும் தகுந்த பாவனையும் வளர்த்துக்கொள்ள வேண்டும்ன்றது நம்மளுடைய கடையா தலையாய கடமை. ஹரே கிருஷ்ணா.